ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரிசி மூட்டை டிப்ஸ் சொல்லிடுறேன். அரிசி மூட்டையை வந்து கட் பண்ணி எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிப்போம். இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற நூலை விட்டுட்டு ஒன் சைடு இருக்கிற நூலை வந்து கட் பண்ணி பிடிச்சி இழுத்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கையில் வந்து சாக்லேட் வாங்குறப்ப கொடுக்குற ஸ்டிக்கரை ஒட்டிப்பாங்க. அதை ஒட்டிட்டு கையிலேருந்து ரிமூவ் பண்ணுறப்ப கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி வலி இல்லாமல் ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது போல் வேஸ்லின் இல்லைனா பயோலைன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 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 நிமிஷம் கழித்து அதை ரிமூவ் பண்ணி பாருங்கள். சூப்பராக ரிமூவ் ஆகி வரும். குழந்தைங்களுக்கு கை வலிக்காது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காதில் கம்பல் வந்து போடுறப்போ வந்து நம்மளுக்கு காது ஓட்டை பெருசாக இருந்ததுன்னா காதுலேருந்து கம்பல் வந்து தொங்கும். இது போல் தான் தொங்கும். அதனாலே வந்து நம்ம மோஸ்ட்லி பெரிய கம்பல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இதுக்கப்புறமும் நம்ம அது போல் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் டிப் சொல்கிறேன். டேப் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. டேப்பை வந்து நம்ம காது சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய டேப்புன்றதுனால நான் இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை காதில் ஒட்டிட்டு பின்பக்கமாக ஊக்க வச்சு லைட்டாக தொட்டு நல்லா அழுத்தி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இது வந்து ஓட்டை போடுறப்ப டேப் கிழிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா பிடிச்சிட்டு ஓட்டை போடுங்க. இப்போ கம்பலை போட்டுட்டு பின்னாடி வந்து திருகாணி போட்டு அழுத்திடுங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், காது ஓட்டை வந்து தெரியாது. இப்போ இது போல் வேஸ்ட்டாக இருக்கிற மூடி வந்து உடஞ்சிருச்சு, ஆனால் பக்கெட் நல்லாயிருக்கு. இது எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எம்டியாக இருக்கிற ஒரு பெண்ணோட ரீஃபில் எடுத்துக்கோங்க. அந்த ரீஃபிலை வந்து நல்லா இது போல் நெருப்பில் பற்ற வச்சுட்டு அதுலேருந்து கீழே விழுற அந்த மெல்ட்டாகி விழுறதை வந்து நம்ம பிளாஸ்டிக்கை வந்து இந்த மூடி மேலே வந்து காட்டி இது போல் அப்ளை பண்ணி விடுங்க. இது போல் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அந்த உடஞ்ச ஓட்டெல்லாம் வந்து அடைஞ்சிரும். உங்களுக்கு வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூடியை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணலாம். ஏதாவது கோலமாவு போட்டு வைக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கோலமாவு போட்டு வைக்கிறதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கூட லீக் ஆகாது. நெக்ஸ்ட் டிப் என்ன பார்த்தீங்கன்னா, வெங்காயம் எரியறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் தண்ணி வரும். தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு இது போல் தோலை உரிச்சிட்டு மேல் பகுதியை ஒண்டி கட் பண்ணிவிடுங்க. அடிப்பகுதியை கட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நார்மலாக வெங்காயத்தை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடிப்பகுதியை கட் பண்ணாமல் நான் எப்படி கட் பண்ணுறேனோ இதே போல் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணிலேருந்து தண்ணி வராது. நீங்கள் நிறைய வெங்காயம் கட் பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரே ஈவனாக கட் பண்ணிட்டேன். அடியில் இருக்கிறத இன்னும் நான் கட் பண்ணலை. இப்போ லாஸ்ட்டாக வந்து இதை சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடிப்பகுதியை மட்டும் நம்ம தனியாக தூக்கி போட்டுடலாம். இது போல் பண்ணோன்னா நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வராது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். தேங்காய் வந்து நிறைய வந்து விசேஷ காலங்களில் நம்ம நிறைய வந்து தேங்காய் உடைப்போம். தேங்காய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ கொஞ்சமாக சால்ட்டு உப்பு அது மேலே தடவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறப்ப வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு முட்டை நம்ம எப்போவுமே உடைச்சிட்டு அது மேலே மிளகாத்தூள் போட்டு நம்ம பண்ணுற தப்பு இதுதான். இதை நார்மலாக மேலே வந்து மிளகாத்தூள் போட்டு இது போல் கலக்கணும்னா வந்து ஒன்றோட ஒன்று சேராது. நம்மளுக்கு முட்டை வந்து ஆம்லேட் போடுறப்ப நம்மளுக்கு அது அழு தனியே தெரியும் மிளகாத்தூள் அந்த இதுலாம் வந்து. அதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டை உடச்சி நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக ம மிளகாத்தூளை வந்து ஒரு இதுவில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே லைட்டாக ஒரு தண்ணி ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், முட்டையை உடச்சி இது மேலே ஊற்றி கலக்குங்க. உங்களுக்கு எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிக்கும். உங்களுக்கு ஆம்லேட் போடுறப்ப மிளகாத்தூள் போட்டதே தனியே தெரியாது. ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி பண்ணிங்கன்னா அங்கங்கே மிளகாத்தூள் தெரியும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டையிலே வந்து இன்னொரு டிப் சொல்கிறேன். முட்டை உடைக்கிறப்ப நம்மளுக்கு முட்டை ஓடு அது உள்ளவே வந்து தெரியாமல் ஒரு பிசுறு எதுனா விழுந்துருச்சுன்னா அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். நம்ம நார்மலாக கைகளாலேயோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூனாலேயோ எடுத்தோன்னா வந்து நம்மளுக்கு கரெக்டாக அது வராது, ந அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்கும். கை ஆனால் இந்த முட்டை உடச்சி அந்த ஓடை வச்சே வந்து கரெக்டாக எந்த இடத்துல விழுந்துச்சோ அந்த இடத்துல எடுத்திங்கன்னா ஈஸியாக அந்த ஓட்டில் ஒட்டிட்டு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.